கீழ்பாக்கில் இருக்கு, கரெக்டா? பிரியாணி தான் ரொம்ப சின்ன போர்ஷனாக இருக்கு. இந்த பச்சடி அண்ட் பிரிஞ்சால் கறி வாட் எவ்வளோன்னு எனக்கு தெரியல.
It's not a big deal.
Hey guys, welcome back to my channel. Ramzan month start ஆயிடுச்சு. Iftar box வந்து நம்ம டேஸ்ட் பண்ணாமல் இருக்க முடியுமா? வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு எங்கேருந்து Iftar box வாங்கியிருக்கோம், அதில் என்னென்ன ஐட்டம் எப்படி இருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம்.
Let's get started.
So நம்ம வந்து ஹோட்டல் பாரமவுண்ட் இங்கேருந்து நம்ம Iftar snacks combo number 4 வாங்கியிருக்கோம். அண்ட் ஒரு Iftar box வாங்கியிருக்கோம். இது ஹோட்டல் பாரமவுண்ட் எங்கே இருக்குது அப்படின்னா கீழ்பாக்கில் இருக்கு, கரெக்டா? Where is Hotel Paramount? So நம்மளுக்கு நல்ல சூப்பரான பெரிய Iftar box, packing நல்லா இருக்கு. What what what?
2,000 years later.
Ramadan to remember, Hotel Paramount. Packing சாலிடாக இருக்கு, நல்லா அட்ராக்டிவாக இருக்கு. டெலிஷியஸ் இஃப்தார் ஃபுட் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ நம்ம வந்து இஃப்தார் பேக் வாங்குறதா இல்லை ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்குறதா, ரெண்டுல எது பெட்டர் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ப்ரைஸ் வந்து எவ்வளோடா? இஃப்தார் பாக்ஸோட ப்ரைஸ் எவ்வளோன்னு எனக்கு தெரியல, எவ்வளோன்னு எனக்கு தெரியல. ஸோ நம்ம Iftar box and snacks box வாங்கியிருக்கோம். ஸ்நாக்ஸ் பாக்ஸில் 1 2 3 4 காம்போ, நம்ம ஃபோர்த்து காம்போ வாங்கியிருக்கோம். இது 559, இது வந்து 569. ஸோ நம்ம 559க்கு Iftar box வாங்கலாமா இல்லை 569க்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வாங்கலாமா, ஒர்த் ஃபார் மணியா அப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க. ஸோ நம்ம பேரமவுண்டோட Iftar food, delicious iftar food. So இந்த பேக்கிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இதில் வந்து என்னென்ன எத்தனை ஐட்டம் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6, தண்ணியோட சேர்த்து மொத்தம் 7 ஐட்டம்ஸ் இருக்கு. Mutton haleem, chicken biryani, small portion தான், சாப்பிட்டா தான் தெரியும் chicken or mutton. And China grass. ஜென்ரலாக வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறப்போ சைனா கிராஸ் சாப்பிட்டா அல்சர் வராது, வயிற்றுக்கு நல்லது அப்படின்னு நான் ஸ்கூல் டைம் படிக்கிறப்போ என்னோட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, I remember. And samosa வந்து ஆயிலியாக இருக்குது. அவங்க முதவே ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு அப்புறம் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு ரோல் ஒன்று கொடுத்துருக்காங்க, made with love, nice. And cut fruits இருக்குது. 2 நம்பர் ஆஃப் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நான் நினைக்கிறேன் இது வந்து சுகர் கேன் ஜூஸா, Lemonade, mint lemonade. இது வந்து மின்ட் லெமனேட் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, அந்த மின்ட்டும் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். Lemonade is good option. And ஒரு வாட்டர் பாட்டில். ஸோ நீங்கள் வந்து வெளியில் ஒர்க் பிளேஸில் இருந்தால் கூட நீங்கள் வந்து பிளேட்டெல்லாம் இது மாதிரி கண்டெய்னராக இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். You can buy and you can have your iftar food. இதுலேயே வந்து இவங்க வந்து இந்த ஸ்பூன்ஸும் கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேட்ஸ் அண்டு கட் ஃப்ரூட்ஸ், இது நம்மளுக்கு பழகுன டேஸ்ட்டு தான். I wanted to first start with haleem, mutton haleem. So இது எவ்வளோ அப்படைசிங்காக இருக்குது பாருங்கள். இது மேலே வந்து நிறைய ஆயில் இருக்குது. அண்டு முந்திரி பருப்பு, காஜு அண்டு கேரமலைஸ்டு ஆனியன் போட்டிருக்காங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். See the oil. நல்லா இருக்கு. ஸோ இந்த சைஸில் இந்த இஃப்தார் பாக்ஸில் 2 number of samosa and 2 and 1 number of இந்த நூடுல்ஸ் சிக்கன் சொல்லுவாங்களா, இந்த சிக்கன் இருக்கு. ஸோ இது எப்படி இருக்குன்னு சாப்பிடலாம். கொஞ்சம் சாகி ஆயிடுச்சு. நம்ம அங்கேயே வாங்கி சூடாக சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்னமுமே கிறிஸ்பியாக இருக்குங்க. Oh my god, I love this, very nice. ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் நம்மளுக்கு மண்ணடியிலையும் இது கிடைக்கும். அங்கே வந்து இது சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ். ரொம்ப நல்லா இருக்கு டேஸ்ட். அவுட் சைடு அந்த கிறிஸ்பி, நல்ல ஜூஸியான சிக்கன். இப்போ சமோசா எப்படி இருக்குன்னு சாப்பிடலாம். சமோசாவும் சாகி ஆயிடுச்சு. நேச்சுரலி நம்ம ஃப்ரைட் ஐட்டம் இமீடியட்டாக சாப்பிட்டா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மட்டன் சமோசா உள்ளார வந்து அந்த கொத்தமல்லி, வெங்காயம், அந்த ஸ்பைசஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. சால்ட் அண்ட் எவ்ரி திங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கு. இது ரெண்டு ஐட்டம்க்குமே வந்து கண்டிப்பாக 10 out of 10 கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. மேட் வித் லவ் ரோல், இது சாப்பிட்டு பார்க்கலாம். இது shawarma roll. I think generally I like shawarma roll. Yeah, shawarma roll நல்லா இருக்கு. Can see. Shawarma ரோலும் ரொம்ப நல்லா இருக்கு. It is one of the tastiest shawarma roll. ட்ரையாகவும் இல்லை, ரொம்ப ஓவராக மயோனைஸும் போடல. It is really perfect. ரொம்ப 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 நல்லா இருக்கு ஷவர்மா ரோல். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம், மஸ்ட் ட்ரை.
நெக்ஸ்ட் இந்த பிரியாணி நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த பிரியாணி தான் ரொம்ப சின்ன போர்ஷனாக இருக்குது.
பிரியாணி தான் ரொம்ப சின்ன போர்ஷனா இருக்கு.
அவங்க வந்து கொஞ்சம் பெரிய போர்ஷனாக கொடுத்துருக்கலாம். ஏன்னா இந்த பிரியாணியோட பச்சடி இல்லை, சால்னா, அந்த பிரிஞ்சால் கறி இல்லை, ரைஸ் நல்லா இருக்குது. It is separate as usual. இது வந்து சிக்கன் பிரியாணி. ஸோ உள்ளே வந்து சிக்கன் பீஸ் கொடுத்துருக்காங்க. குட்டி சிக்கன் பீஸ், குட்டி பாக்ஸ், குட்டி போர்ஷன் பிரியாணி. பிரியாணி போர்ஷன் கண்டிப்பாக அவங்க நிறைய கொடுத்துருக்கலாம். பிரியாணியில் ஸ்பைசஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆயில் அது மாதிரி இருந்திருக்கலாம். ஏன்னா பிரியாணி கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அண்டு கண்டிப்பாக போர்ஷன் அவங்க ஜாஸ்தி கொடுக்கணும். அண்டு பச்சடி அண்டு பிரிஞ்சால் கறி கண்டிப்பாக பிரியாணியில் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து தானே ஒரு பிரியாணிங்கிறப்ப we expect this all right. இது மட்டும் சாப்பிட்றப்ப கண்டிப்பாக இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. இவ்வளோ அழகான ஒரு இஃப்தார் பேக்கிங் அவங்க செய்கிறப்போ இந்த பச்சடி அண்டு பிரிஞ்சால் கறி is not a big deal. பிரியாணினாலே இது மூணும் கண்டிப்பாக பேசிக்காக இருக்கணும், ரைட்? இப்போ வந்து இந்த China grass mild sweetness and நல்லா இருக்கு, ஃபீல் குட் ஃபேக்டர். ஸோ இப்போ இந்த மின்ட் லெமனேடு குடிச்சு பார்க்கலாம். நல்லா இருக்கு. எல்லா ஃப்ளேவருமே வந்து மைல்டாக இருக்கு. ஸோ 559க்கு இதெல்லாம் உங்களுக்கு ஹோட்டல் பேரமௌண்ட்ல கிடைக்குது. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து 569 rupees combo 4 snacks box நம்ம சாப்பிட்றோம் அதே பேரமௌண்ட்லேருந்து. Oh nice, see the packing. Packing is good. எல்லாமே வித் லவ் தான் போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ வாவ், நைஸ். உங்களுக்கு அப்படியே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது நீங்கள் பார்த்தீங்களா, இதுதான் காம்போ 4. ஆனால் எல்லாமே கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக தான் இருக்குது. சிக்கன் அண்டு வடா அண்டு இது. ஸோ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
வெளியில நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. I love the packing. And உள்ளாரையும் நல்லா மின்ஸ்டாக இருக்கு mutton. It's really very good. Wonton chicken நல்லா இருக்கு. அண்ட் then this is வடை இல்லை, சிக்கன் டோனட். ஆனால் எல்லாமே ரொம்ப ஆயிலியாக இருக்குது. கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரில் நல்லா நீங்கள் அது ஆயில் எக்ஸஸாக இருக்கிறத ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிட்லாம். ஸோ இந்த சிக்கன் டோனட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்லாம். அப்படைசிங்காக இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த ஸ்ப்ரிங் ரோல் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். வெளியில நல்ல கிறிஸ்பியா இருக்கு, உள்ளார வந்து stuffed loaded with chicken keema. Very juicy. I love the flavour. எல்லாமே மைல்டாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஸ்கொயர் சிக்கன் இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், உள்ள என்ன இருக்கு. இதுல வந்து ஜாலபினோஸ்லாம் போட்டிருக்காங்க. நம்ம பீஸாலெல்லாம் போடுற அந்த ஃப்ளேவர் எடுத்துட்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இதுல வந்து கிரீன் சில்லிஸ் போட்டிருக்காங்க சின்ன சின்னதா, ஆனியன் இருக்கு. ஜாலபினோஸ் இருந்தோன்னா அந்த ஹர்ப்ஸ், சீசனிங், ஆரிகானோ, ஆலிவ்ஸ் அதெல்லாம், olives, this is olives அதெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன். அதெல்லாம் இல்லை. It is nice. So 559க்கு complete Iftar box வாங்கலாமா, இல்லை நம்ம வந்து 569க்கு இந்த snacks box வாங்கலாமா அப்படின்னா, இன்னும் இன்னொரு ஐட்டம் இருக்கு, அதை பார்க்கல பாருங்க. சமோசா. ஓ வாவ், இது இல்லையேன்னு நான் நினச்சேன். I just love this chicken guys. எனக்கு இந்த நூடுல்ஸ் சிக்கன் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். வாவ், ஸோ குட், ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வந்து என்னதான் வெரைட்டி செஞ்சாலும் இந்த நூடுல்ஸ் சிக்கன்லாம் சாப்பிட்றப்ப ஒரு separate happiness. Finally coming to the end of the video. நீங்க 559க்கு கம்ப்ளீட் Iftar box வாங்கலாமா, இல்லை 569க்கு இந்த snacks box வாங்கலாமா அப்படின்னா ரெண்டுமே நல்லா இருக்கு. ஆனா இஃப்தார் பாக்ஸ்ல பிரியாணி போர்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. உங்களுக்கு பிரியாணி சாப்பிட்ட ஒரு ஃபீலே இருக்காது. அதுல வந்து பச்சடி இல்லை, அதுல வந்து அந்த பிரிஞ்சால் கறி இல்லை. அண்ட் then வந்து ஹலீமும் நல்லா இருக்கு. பெஸ்ட் ஹலீம் அப்படின்னு சொல்ல முடியாது, it is good. Other items எல்லாமே வந்து இஃப்தார் பாக்ஸ்ல நல்லா இருந்தது. ஸோ நீங்க வந்து கம்ப்ளீட் ஒரு பேக்கேஜ் மீல் சாப்பிடணும் அப்படின்னா Iftar box வாங்குங்க. வீட்டில் வந்து நாங்கள் மெயின் கோர்ஸ் செஞ்சிட்டோம், நாங்கள் வந்து Let it be paratha இல்லை பிரியாணி இல்லை இட்லி, what ever it is, நாங்கள் வந்து மெயின் கோர்ஸ் இருக்கு, ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிடணும் அப்படின்னா இது வந்து கண்டிப்பா நீங்க வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தான், that is oil நிறைய இருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து ஃப்ரைடு அண்ட் நீங்க டிஷ்யூ பேப்பர்ல கொஞ்சம் டிப் பண்ணிட்டு அந்த எக்ஸஸ் ஆயில் ரிமூவ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. மற்றபடி this is really very nice. வீட்டில் நீங்க மெயின் கோர்ஸ் சமைச்சிட்டீங்க அப்படின்னா இது ஆர்டர் பண்ணுங்க, 569. மெயின் கோர்ஸ் இல்லை கம்ப்ளீட்டா எல்லாமே வேணும் நான் அப்படின்னா நீங்க வந்து இதை ஆர்டர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அது பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா, அது பிடிச்சிருக்கா, 559 569 எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் இஃப்தார் வீடியோல உங்களை மீட் பண்றோம். அது வரைக்கும் கிவ் லவ், ஸ்ப்ரெட் லவ். நம்ம எல்லார்கிட்டயும் அன்பா இருக்கலாம்.